அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கு எந்த அளவுக்கு உகந்ததோ அதை போலத்தான் தை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமையும் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. இந்த தை மாத ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருக மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கண்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற கெட்ட சக்திகளிடமிருந்து நல்லதொரு விமோச்சனம் நிச்சயமாக கிடைக்கும். பிரச்சனைகள் உங்கள் வீட்டிலிருந்து தானாக வெளியேறும். தை மாதம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு போகணும். அம்பாள் கோயிலுக்கு போகும்போது 3 எலுமிச்சங்கனிகளை வாங்கிட்டு போகணும். வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், வேப்பிலை, வேறு ஏதேனும் பழங்கள், அதை மாதிரி கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களெல்லாம் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அம்பாள் சன்னிதானத்திற்கு முன்பாக விளக்கு போடுங்க. முதல்ல விளக்கு போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய சூளத்தில் நீங்கள் கொண்டுட்டு போன 3 எலுமிச்சங்களையும் அந்த சூளத்தோட குத்திருங்க. குத்திட்டு நடுவில் இருக்கக்கூடிய பழத்தை மட்டும் கோயில் அர்ச்சகர்கிட்ட கேட்டு வாங்குங்க. அந்த எலுமிச்சங்கனியை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இரண்டாக அறுத்து குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இரவுக்குள்ளே வச்சிருங்க. நீங்கள் காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்போ கோயிலுக்கு போனாலும் இதை மட்டும் வாங்கிட்டு வந்து நிலைவாசல்ல வச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு அந்த எலுமிச்சங்கனியை எடுத்துட்டு போய் எதையும் சுத்தக்கூடாது. அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைக்கணும். இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி வைக்கணும். அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த எலுமிச்சங்கனி, அதாவது கோயில் சூலாயுதத்தில் குத்தப்பட்ட அந்த எலுமிச்சங்கனியை உங்கள் வீட்டு நிலைவாசலில் கொண்டு வந்து வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நீங்கிடும். அதை அப்புறப்படுத்தும் போது உங்கள் வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தி பெருக ஆரம்பிக்கும். மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை எல்லா தை ஞாயிற்றுக்கிழமையிலுமே தாராளமாக செய்யலாம். இதை நாங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அசைவம் சாப்பிட கண்டிப்பாக கூடாது. எப்போவுமே அசைவம் சாப்பிட்டீங்கன்னா கோயிலுக்கு போகவே கூடாது. அது பெரும் பாவ செயலாகும். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டுட்டேங்க, அந்த கனி எடுத்து நான் வந்து அப்புறப்படுத்தலாமா அப்படின்னா தாராளமாக அப்புறப்படுத்தலாம், தவறு கிடையாது. கோயிலுக்கு போகும்போது எக்காரணத்தை கொண்டும் அசைவம் சாப்பிடாதீங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.